Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிளார்க்கு, எழுத்தர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான ஷார்ட் நோட்டீஸ் கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அதை கூட நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கிய நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவிகளின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி எண்ணிக்கை போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா கிளார்க்கு, எழுத்தர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் வந்து அவங்களே வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த விண்ணப்ப படிவம் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. ஸோ இந்த விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செஞ்சுக்குங்க. சில பார்த்தீங்கன்னா புகைப்படம் ஒட்டுவதற்கான ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டிடுங்க. அதுக்கடுத்தாக அட்டஸ்டடு. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பணியிடம். இப்போ நிறைய பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பதவிகள் வந்து கொடுத்துருக்கத்தால ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தனித்தனியாக தான் விண்ணப்பிக்கணும், ரைட்டுங்களா? இப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கிளார்க்கு எழுத்தர் பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கும் பணியிடம் எழுத்தர் அப்படின்னு எழுதணும். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர். முதல் காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து கேட்டிருக்காங்க. சர்டிஃபிகேட்டில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுடைய பெயர் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அதில் எப்படி கொடுத்துருக்குறாங்களோ அதேமாரி எழுதுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தந்தை பெயர், பிறந்த தேதி மற்றும் வயதும் எழுதணும். பாலினம் ஆனா பெண்ணான்றதை எழுதுருங்க. நிரந்தர முகவரி, பன்னிரெண்டு இலக்க ஆதார் எண் குறிப்பிடவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு இலக்க எண் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் எழுதணும், பார்த்து எழுதுருங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி எழுதணும். மதம், ஸோ நீங்கள் என்ன மதன்றது எழுதுருங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வெளித்துறை மற்றும் உள்துறை பணியிடத்திற்கான கல்வி தகுதி, இதர தகுதியில் ஏதும் இருப்பின் அப்படி விவரம் வந்து எழுதணும். ரைட்டுங்களா? அரசுதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று நகல், குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம், ரைட்டுங்களா? அதோடைய விவரம் வந்து எழுதணும். பதிவு செய்யப்பட்டுள்ளதா, நிலுவையில் உள்ளதா, டீட்டெயில்ஸ் எல்லாம் பற்றி நீங்கள் வந்து எழுதணும். விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதோட விவரம் வந்து பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம், ரைட்டுங்களா? அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பொதுவானவை. இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள பிற திருக்கோயில் பணியாளர் எனில் அதன் விவரம் வந்து எழுதணும். பெயர், தந்தை பெயர், பதவி, பணியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோயில் பெயர், பணிபுரிந்து வருவதற்கான சான்று, நன்னடத்தை சான்று. அதுக்கடுத்த உறுதிமொழி வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. அதில் அவங்க டேஷ் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை ஃபில் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நாலு இடம் எழுதிட்டு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. ரைட்டுங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்றது நம்ம பார்த்துருவோம் முதல்ல. பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்கணும். ஒன்று. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்து மதத்தினை சார்ந்தவராக இருக்கணும். ரைட்டுங்களா? மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவதாக பார்த்தீங்கன்னா விளம்பரம் விடப்பட்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் வந்து மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான விஷயம், விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசர் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற்று அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். இப்போ அந்த ஏஜ் ப்ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது வயதிற்கான சான்று ஆவணமாக பார்த்தீங்கன்னா டிசி வந்து நகல் வந்து இணைத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் கேட்கப்பட்ட சான்றுகள் நகல்கள் இணைக்கப்படாமலும் பெறப்படும் விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையிலேயே பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர் திருக்கோயிலின் உப கோயில்களுக்கும் பணியிட மாறுதல் செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்கன்னா பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை என்ற சான்றிதழ் மற்றும் உடல் தகுதி சான்றிதழ் வந்து அசல் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? பணியில் சேரும் பொழுது விண்ணப்பங்களை அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாக அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த பூர்த்தி செய்த விண்ணப்பப்படி வந்து தேவையான ஆவண நகல்கள்லாம் இணைத்து அது என்ன பண்ணி ஒரு கவரில் வைப்பீங்க. ஸோ அந்த கவரில் நீங்கள் வந்து நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றது அதில் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நேர்முக தேர்வின் போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த செலவில் தான் போய்ட்டு நீங்கள் வந்து இந்த நேர்முக தேர்வு வந்து அட்டன் பண்ணுற மாரி இருக்கும். அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய சொந்த செலவில் தான் நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ அதை பார்த்துக்குங்க. விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்கள் அசல் சான்றுகள் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்கீங்களோ அதுக்கான அசல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நேர்காணலுக்கு போகும்போது கண்டிப்பாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? அதை பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரால் தெரிவிக்கப்படும் விவரங்கள் அனைத்தும் சரியானவை என உறுதியளிக்க வேண்டும். தவறான தகவல்கள் அல்லது போலியான ஆவணங்கள் ஏதேனும் அளித்து பணி நியமன ஆணை பெறப்படும் பட்சத்தில் எவ்வித முன் அறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்தும் சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கைகளுக்கும் உட்படுத்தப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பதினான்காவதாக பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே பரிசீலனைக்கு பின்னர் நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்படுவர். தகுதி இல்லாத விண்ணப்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருக்கோயிலிருந்து எவ்வித தகவலும் அனுப்பப்பட மாட்டாது. ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பித்துட்டீங்க. ஸோ விண்ணப்பித்த பிறகு நீங்கள் வந்து அந்த போஸ்டிங் வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ தகவல் வந்து உங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னா இந்த ஒரு தகவல் வந்து அனுப்பப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றுகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளின் மூலம் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள், அவர்களின் வாரிசுதாரர்கள், அரசு பணி மற்றும் பொது நிறுவனங்கள், இதர திருக்கோயில்கள் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் விண்ணப்பிக்க தகுதி அற்றவர்கள். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாதுன்றது கொடுத்துருக்குறாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து நாட் எலிஜிபிள்ன்றது கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உரிய முறையில் பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் சான்றுகள் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் காரணம் தெரிவிக்கப்படாமல் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தேர்வு முறையானது அடிப்படை கல்வி தகுதி, அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதிகள் மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்கன்றது கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? விண்ணப்ப படிவத்தினை பார்த்தீங்கன்னா W W W dot H R C E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் என்ற பெயரில் உள்ள பக்கத்தில் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் திருக்கோயில் அலுவலகத்தில் போயிட்டு ரூபாய் ஐம்பது ரூபாய் செலுத்தி அதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரைட்டுங்களா? இலவசமாக பார்த்தீங்கன்னா அவர்கள் கொடுத்துருக்கிற வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நேரடியாக போய்ட்டு திருக்கோயில் அலுவலகத்தில் ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தி அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அசல் உரையில் பணியிட வரிசை எண் மற்றும் எந்த பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அஞ்சல் எண் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஜீரோ இரண்டு ஜீரோ நான்கு என்ற முகவரிக்கு நேரிலோ அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். மேலும் ரூபாய் இருபத்தைந்து ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் விலை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடனும் அஞ்சல் உரையுடனும் இணைத்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாய் தற்போது பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ஆக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் முப்பது ரூபா அஞ்சல் விலையை ஒட்டி அனுப்புங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா திருக்கோயில் அலுவலகத்திற்கு வந்து சேர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது படித்து பார்த்துக்குங்க, ஒவ்வொன்றாக படித்து பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து நம்ம நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்க்கலாம். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா காலியாக உள்ள வெளித்துறை மற்றும் உள்துறை பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு தகுதியுடைய பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது நிரம்பிய இந்து மதத்தை சேர்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா எழுத்தர் கிளார்க். அருமையான போஸ்டிங்க, ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி முந்நூறுபாலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறுபா தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டுவெல்த்து எனி டிகிரி முடித்தவங்களாலும் விண்ணப்பிக்கலாம். கணினி பணியாளர் ஒரு போஸ்ட்டு, சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி முந்நூறுபாலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறுபா தராங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா கணினி அறிவியலில் பட்டயம் பெற்றிருக்கணும், தமிழ் மற்றும் ஆங்கிலத்தை தட்டச்சு தெரிஞ்சிருக்கணும்.
அது தேர்ச்சி பெற்றிருக்கணும், ரைட்டுங்களா? நாதஸ்வரம் ஒன்று, மேலக்குளம் ஒரு போஸ்ட்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி முந்நூறுபாலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இசை பள்ளியில் தொடர்புடைய பிரிவில் சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும். தோட்டம் உபகையில் ஒரு போஸ்ட்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறுபாலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுபா தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். திருவாளர் ஒரு போஸ்ட்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூபா தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம், தகுதிகள், நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்களை பார்த்தீங்கன்னா அவர்கள் கொடுத்திருக்கிற இணையதளத்திலிருந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம மருத்துவ வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.